வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் வேதாரண்யம் முல்லை செடியின் ஜூலை மாதத்திற்கான விலைப்பட்டியலை பார்க்க இருக்கின்றோம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது வேதாரண்யம் முல்லை செடி நண்பர்களே. பூத்திருக்கக்கூடிய பூக்களை காணலாம் நண்பர்களே. இந்த பூவின் விலையானது கடந்த மாதம் ஆடி மாதம், அதாவது ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டின் விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியாகவே உள்ளது. காரணம், அந்த விலைப்பட்டியலானது கடந்த 2 ஆண்டுகளை விட இந்த நண்பர்களே, கடந்த ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு விலை நிர்ணயம் ஆடி மாதம் மற்றும் திருவிழா காலங்களாக இருந்தாலும் 170 ரூபாயானது விலை, ஒரு கிலோவானது 170 ரூபாய் விலை நிர்ணயம் செய்து பட்டியல் கொடுத்துள்ளார்கள். தற்போது அதை ஆதாரபூர்வமாக நாம் உங்களுக்கு காண்பிக்கின்றேன், பார்க்கலாம் நண்பர்களே. 5 கிலோ 970 கிராமானது நமது அரும்பானது எடுத்து கொடுத்திருந்தோம். அதற்கு விலை நிர்ணயம் பார்த்தால் 170 ரூபாய் விலைப்பட்டியல் அளித்துள்ளார்கள். அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம் நண்பர்களே. விவசாயிகளின் தாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு நீங்கள் விலை நிர்ணயம் செய்யக்கூடிய அளவிற்கு தங்களது நிலைகளை உயர்த்தி அதற்கு ஒரு நல்ல முடிவுகளை விவசாயிகளாகிய நீங்கள் எடுக்க வேண்டும் என்பது. நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் நமக்கு ஆதரவு தாருங்கள். நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.